ரைட். நீங்கள்
என்ன பேர் சொல்லுங்க?
முருகன்.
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 உலகத்தின் பந்தங்கள் எல்லாம் நீ சொல்லி தந்தாயே. பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில் வழி நடத்தி சென்றாயே.
இதுக்கு இல்லாட்டி அங்க இருந்தாலும் ஆள் இப்ப.
அப்பா இருக்கிறார், இதான் மகன்.
இது மகன், இளைய மகன்.
மூத்த ஆளா? ரெண்டாவது ஆள், கடைசி ஆள்.
இல்ல, இவர் தான் கடைசி.
எத்தனை பிள்ளைகள்?
கடைசி.
முறுக்கு ஆசை தாங்க.
திரும்ப திரும்ப அம்மாடே அம்மாடே அம்மாடே.
அம்மாடே அம்மாடே.
ரைட் ரைட், சரி ஓகேண்ணா.
என்ன செய்யலாம்? என்ன செய்கிற செய்யுங்க. என்ன?
கூட்டிட்டு வந்தேன்.
சின்ன ஆள் சொல்லுங்க.
சின்ன சின்ன.
என்ன?
ஓ, எங்களோட டியூட்டி படுக்கிற சின்ன.
23ஆம் தேதி மார்கழி மாதம் 23ஆம் தேதி பிறந்த நாள்
ஓ ஓ செய்யும்.
செய்கிறேன் நான் சொன்னவன்.
ஆ, எங்கண்ட முல்லத்தி மாவட்டத்தின் ஒரு அழகிய கிராமம் செம்மலை.
ம்
செம்மலையில இவ எங்களுக்கு ஒரு பொறுப்பாளர், பெரிய ஒரு மூத்த உறுப்பினர்.
ம்
என்ன?
பாரட்ட பாரட்ட போறதோ பாரட்ட.
ஆ பொருங்க.
இப்ப போட்டோ எடுத்து போட்டு டாசாக்கும் பவாக்கும் அனுப்ப போறோம்.
ஓ
டாசாக்கும் பவாக்கும் அனுப்ப போறோம் போட்டோ,
யாரு ராஜகோழி மேலான
உங்களோட போட்டோவை. ஓ, இன்றைக்கு இப்போ 103வது வயசுல வார 23ஆம் தேதி 103வது பிறந்த நாளை கொண்டாட போறா. எங்களுக்கு படித்த காலத்திலேருந்து எங்களுக்கு ஒரு அர்ப்பணிப்பு மிக்க ஒரு அம்மா.
அவன் பொக்கிஷம்.
பொக்கிஷங்க அந்த வெத்திரவாக்கு தான் முக்கியம். வருங்க வருங்க.
ஓ இல்ல இருங்கோ.
அதெல்லாம் பெரிய விளையாட்டுகள். போட்டோ
எல்லா பிள்ளைகள்.
இந்த ஒரு வாய் ஒரு வாய்.
வடிவுக்கரசி என்ன மாதிரி வடிவழகி
மணி.
போட்டுதான் கிடப்போம்.
இதுதான் அம்மாண்ட வீடு. என்ன இதா? இதுதான் அம்மம்மா வாழ்கிற இல்லம்.
என்ன போட்டோ மாங்காய் மாங்காய் ஆச்சி.
இதான் அந்த கிராமம்,
செம்மலை கிராமத்தின் அழகு தோற்றம்.
செம்மலை கிராமத்தின் அழகு தோற்றம்.
அழகு தோற்றம்.
இதெல்லாம் அந்த அம்மா இருக்கிறாங்க, பேர பிள்ளைகளோட இருக்கிறாங்க, மகனோட என்ன கடைசி மகனோட.
ஓ, மகன், இளைய மகன், பேரு புள்ள தான், பேரு பிள்ளைன்னு சொல்றான்.
நீங்கள் கதை கைக்கில் எடுத்துருக்கலாம். நான்
இல்லை கதைப்போங்க கதைப்போம்.
சரியா நாடாம இப்பதான் குளிக்கணுமா? இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை நான் குளிச்சு தான் சாப்பிடணும்.
இந்த ஆ இப்போ போட்டோ எடுத்து போட்டு டாசாக்கும் பவாக்கும் அனுப்ப போகிறோம்.
ஓ
டாசாக்கும் பவாக்கும் அனுப்ப போகிறோம் போட்டோ,
யாரு ராஜ மேலான
உங்களோட போட்டோவை. ஓ இப்போ வடிவா வலிக்கிட்டுட்டு ஒரு சாரி கொடுக்கணும். அதுண்டா காணும் போட்டு கொடுக்குறேன்னா சரியா டிப்டோப்.
பிள்ளை வேண்டாம் பிள்ளை
கொஞ்சம் தான் கிடாக்கு முடியுது.
கொஞ்சம் கொஞ்சம் கிடக்கு இப்போ இந்த புதுனத்தில் சரியா
பாக்கி கொஞ்சம்
கொஞ்சம் கிடக்கு இருந்தா கொஞ்சம் ரெண்டு வாய் கிடக்கு.
பின்னடா.
அப்ப போட்டோ எடுக்க மாட்டினான்.
ஓ
சாப்பிடாடி போட்டோ எடுக்க மாட்டினான். ஓ
சோறுக்க வாங்கியோ
எடுக்க மாட்டினான்.
அப்படி.
இந்த ஒரு வாய் ஒரு வாய்
வடிவுக்கரசி என்ன மாதிரி வடிவழகி வாரம் 23ஆம் தேதி என்ன நாளும் வந்தது இன்னைக்கு உண்டு.
மணி இந்தாங்கப்பா, இதை கொடுங்க. மணி துடைச்சிட்டேன், இதை கொடுங்க.
அவன் இந்த பொக்கிஷம்
அஞ்சிந்த பொக்கிஷங்க அந்த வெத்திர வாக்கு தான் முக்கியம் கொடுக்கணும். வெத்திர வாக்கு இங்கே இடிக்கிற உதவி தான் முக்கியம்.
எது இப்பயும் சாப்பிட்றவங்களா?
அடிக்கடி ஐயோ இப்போ இடிச்சு கொடுக்கணும் ஆளுக்கு.
ஆ ஆ
சரி சரி, இருந்த பாடு இல்லை.
வருங்க வருங்க.
ஓ இல்லை இரும்போ.
அதெல்லாம் பெரிய விளையாட்டுகள். போட்டோ பாருங்க, போட்டோக்கு இப்படி ரெடி ஆறான்னா ஆள் வலு
எங்க திருநூறுங்க?
மயிரி தான் கடையில் மாட்டிருக்கு. இல்லாட்டி அங்கே இருந்தால் ஆள் இப்போ
அங்க அடிக்கடி சண்டை பிடிக்கிறாரு. பாலுட்டா போகிறோம், பாலுட்டா போகிறோம்.
போகிறோன்னு இப்போ கேட்குறா அவன்.
அங்க ஒரே நடக்கிற சண்டை.
ஒற்றையும் ரெண்டு.
போகிறோம் போகிறோம்.
அது என்ன விஷயத்துக்குன்னு தெரியுது உங்களுக்கு?
தெரியும் தெரியும், நாங்க கூப்பிடல தானே.
அதுதான் விஷயம். ஓ அதுதான்.
ஐயா என்ன
ஆ பாரட்ட பாரட்ட போறதோ பாரட்ட.
ஆ பொருங்க.
ஓ அது சும்மா ஒரு மருந்துண்ட ஒரு
அங்கால போயிட்டு
ஓ
ஓ பாலண்டா போன்ல கதைக்கிறவர்.
ஆ இந்த
இப்போ இவர் தெரிஞ்சபடியன். இவர் இப்போ என்னோட வந்தவர். இப்போ நான் யாருன்னு தெரியும் தானே? யாருன்னு சொல்லுங்க.
ஆக
நான் யார்?
என்னடா நீ காப்பி இந்த பிள்ளை தானடா.
என்ன பேர்?
இல்லை
அதுக்கிட்டே மறந்து போனீங்க. இப்போ இல்லை சொன்னீங்க.
அது
கும்பிடுறதார கடவுள் பேர் இல்லை. என்ன பேர் சொல்லுங்க?
முருகன்.
உலகத்தின் பந்தங்கள் எல்லாம் நீ சொல்லித் தந்தாயே. பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில்.
வழி நடத்தி சென்றாயே. உனக்கே ஓர் தொட்டில் கட்டி நானே தாயாய் மாறிட வேண்டும்.
கண்டுபிடிச்சிட்டீர்கள் பாத்தியாலே. இப்போ என்ன மாதிரி இப்போ சுகமாக இருக்கிறீர்கள் தானே? எப்படி சுகமாக இருக்கிறீங்களோ?
ஓ
சுகமாக இருக்கிறீங்களோ?
சிவம் இல்லை சிவம் இல்லை, எல்லாருக்கும் சொல்கிறேன்.
சுகம் இல்லைன்றா அது யாருக்கு சொல்கிறேன்? கடவுளை தான் வேண்டிக் கொள்ளணும் என்ன?
கடவுளுக்கு வந்தது.
ஓ, இப்போ இனி வார 23ஆம் தேதி பிறந்த நாள் வருதாமே?
ஓ
23ஆம் தேதி பிறந்த நாள் வருது இல்லையே?
ஓ
எத்தனையாவது பிறந்த நாள் சொல்லுங்க அப்போ உங்களுக்கு?
எங்கள் ஐயம்
எங்கே செய்கிறது?
எங்கள் வெள்ளம்.
கேக்கு வெட்ட எங்கே வைப்போம்? பார்ப்போம், கேட்போம். பவாவையும் ராசாவையும் கேட்போமே.
ஓ
பவாவையும் ராசாவையும் கேட்போம், எங்கே வைக்கிறது, எங்கே செய்வோம்ட்டு.
ஓ
100
பழைய வீட்டில் எல்லாரும் முந்தி இருந்த வீட்டில் வந்தாடி
பழைய வீட்டில் செய்யணுமா? முந்திருந்த வீட்டில். இது நல்ல விளையாட்டு. இங்கே மயூரியோட இருக்கிறீர்கள்.
மகிழ்ச்சியோட
அப்போ போய் இந்த செய்கிறேன்னு இங்கே மயூரி விட்டா நான் செய்யணும்.
இதுதான் செய்யணும்.
ஓ, அதுதானே. 103வது என்ன?
ஓ
103வது பிறந்த நாள்
23
இல்லை, இனி 103வது வயசு தானே உங்களுக்கு?
என்ன
ஓ, பின்ன வார 23ஆம் தேதி 103 வயசு.
2003ஆம் ஆண்டு.
2003ஆம் ஆண்டு பாருங்க. அதெல்லாம் ஞாபகம் உங்களுக்கு. ம்.
வணக்கம்.
வணக்கம் உறவுகளுக்கு வணக்கம். நான் இப்போ வந்திருக்கிற இடம் என்னன்னு சொன்னால், எங்கண்ட முல்லத்தி மாவட்டத்தின் ஒரு அழகிய கிராமம் செம்மலை.
ம் ம் ம்
செம்மலையில் இவ எங்களுக்கு ஒரு பொறுப்பாளர், பெரிய ஒரு மூத்த உறுப்பினர்.
ம்
இன்றைக்கு இவ 103வது வயசுல வார 23ஆம் தேதி 103வது பிறந்த நாளை கொண்டாட போகிறா. எங்களுக்கு படித்த காலத்துலேருந்து எங்களுக்கு ஒரு அர்ப்பணிப்பு மிக்க ஒரு அம்மா இவ.
ஆ ஆ
ஆட்சி என்றான்னு சொல்கிறோம் நாங்கள். அந்த காலத்துலேருந்து இவங்க சின்னலேயே பல்லு இல்லாமல் போச்சு.
ஆ ஆ
அப்போ நாங்கள் அந்த நேரமே ஆட்சி ஆட்சியண்டா இப்போவும் ஆட்சி தான். அப்போ இப்போ எத்தனை இப்போ நாங்கள் நான் நினைக்கல, நான் கனகால பழக்கம் இவ. அப்போ இவ இப்போ பேரன் பேத்தியை வச்சு இவ வச்சிருந்து பேரன் பேத்தியான் எங்கள்கிட்ட சிநேகிதங்கள்.
ம் ம் ம்
அப்போ அங்கள்ட பள்ளிக்கூடத்து பக்கத்தில் ஒரு கடை வச்சுருந்தோம்.
ம்
அந்த கடையிலே ஆட்சி கடை ஆட்சி கடைன்னு நாங்கள் அங்கே போயிடுறது, அங்கே சாப்பிட்றது. அப்படி ஒரு விருந்து பாசாரத்துலேயே அவளை ஒரு கட்டிக்காரு எங்களை நல்லா பராமரித்து எங்களோட அன்பா பழகி இன்றைக்கும் பாரு, இன்றைக்கும் இப்போ நான் கேட்ட உடனே கொஞ்சம் நேரம் ஜோதிச்சு போட்டு ஆள் முருகன் சொல்லிட்டு ஞாபகம் கிடக்கு.
ஆ ஆ
இப்போவும் நான் வார நேரம் முழுக்க அடிக்கடி இவோட்ட வந்து போகிறது.
இந்த நீ சொல்லுமா போதான் அன்றைக்கு நீ சொல்லுமா போதான் முள்ளியோடைக்கு போனான்.
ஓ ஓ ஆ
முள்ளியோடைக்கு போவான் ஒரு வாத்தியார் என்ன கண்டுட்டு கூப்பிட்டார்.
ஆ ஆ
கூப்பிட்டு என்ன அம்மாண்டு யாரும் கொண்டு சொல்லி கூப்பிட்டார்.
ம்.
என்னன்னு போய் அது இப்போ நீ சொல்லுமா போதான், நீ சொல்லுமா போதான் முழுக்க சொல்லு.
அப்போ யாரோ எடுத்திருக்கிறாங்களே என்ன?
ஓ
யாரோ எடுத்திருக்கணும் உங்கள்கிட்ட. அவ கதிரவேல் சார் ஆக்களும் ஞாபகம் கிடக்கே. கதிரவேல் சார், முத்துக்குமார் சார் தெரியும், விஞ்ஞான டீச்சர் எல்லாம் லண்டன்ல இருக்கிற வண்டே கதைச்சு நாங்கள் எல்லாரும்.
ஓ ஓ எல்லாரும் வந்துருங்க. எல்லாரோட காட்டுங்க.
ஓ, ராயன் போன் எடுத்து வந்து பவா விட்ட வந்து நின்றவ விஞ்ஞான டீச்சரும் விவசாய சாரும்.
ஆ
ஓ, அங்கே நின்று அங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு எங்களோட கதைச்சவ பவா எடுத்து தந்தது போன்.
பாவா
பாபா எடுத்து வந்து கதைச்ச நாங்கள். இப்போ வந்து டாசன் வந்து நான் தான் கூட்டிகிட்டு போனோம் அவன் வீட்டை கொண்டே விட.
ஆறு
கதிரவேல் சார் ஆக்களை, விஞ்ஞான டீச்சர் ஆக்களை.
நீ கண்டது.
அவன் லண்டன் நான் யாழ்ப்பாணத்துலேருந்து தான் ஃபோனில் கதைச்சேன் நான்.
ஆ போதும்.
ஓ ராசா கதைக்கிறதே கதைக்கிறே இல்லையே?
சரி.
கதைக்க இல்லையே. அவன் இனி வருவான் தானே, அடுத்த முறை வருவான்.
பிறந்த நாளுக்கு வருவாரு.
வரண்டோனே அப்போ சொல்லுங்க, வர சொல்லி சொல்லுங்க. பாபாக்கும் ராசாக்குமே சொல்லுங்க, என்னன்னு சொல்லுங்க.
ஓ ராஜாக்கும் பவாக்கும்
ம் ம்
சொல்லிவிடுங்க. என்ன ஜீவத்தை பற்றியா
ஓ சொல்கிறோம். வேற பிறந்த நாள்?
பிறந்த நாள் அவர்
ஓ
23ஆம் தேதி மார்கழி மாதம் 23ஆம் தேதி பிறந்த நாள் செய்கிறேன் நான் சொன்னவன் பவா.
ஓ ஓ செய்யணும். ஆ அப்போ அவன் வரணுமே.
ஓ
அவன் என்ன செய்கிறான்னு சொன்னவே.
ஓ பவா என்ன ராஜன் கிடைக்கிறதில்ல,
ஆ அவன் கதைக்கிறே இல்லையா? அவனுக்கு நேரம் இல்லையா?
நேரம் இல்லை அவனுக்கு
ஓ ஓ
அப்போ எல்லாரையும் வர சொல்லுவோம் என்ன?
தெரியாது.
அவன் வர சொல்லுவோமே, என்ன வர சொல்லுவோமே அப்போ.
ஓ வர சொல்லு
ஆ அப்போ நீங்களே சொல்லுங்க.
எனக்கு அந்த முருகனை பார்த்து சந்தோஷப்படுற இல்லையா, எனக்கு பார்க்க பார்க்க அம்மாவும் சந்தோஷமா
வாரன்னு சொன்னவள்,
ஆ
இருக்கு.
வாரன்னு சொன்னவள்.
ஆ வரேன்னு சொன்னவ.
103 வயசாக போகுது என்ன?
103 வயசு, 23ஆம் தேதி 103 வயசு.
டிசம்பர் மாதம் 23ஆம் தேதி. அப்பா இருக்கிறார், இதான் மகன்.
இது மகன், இளைய மகன்.
மூத்த ஆளா?
இல்லையோ கடைசி
ரெண்டாவது ஆள், கடைசி ஆள்.
இல்லை, இவர் தான் கடைசி.
எத்தனை பிள்ளைகள்
கடைசி மகன்.
அம்மா?
புள்ளியல் மூத்தது அவர் இல்லை.
புள்ளைங்க பாபா ரெண்டு
ஆ ஆ
ராசனாக்கள் அப்பா அங்கே என்னுடைய நண்பனாக்கள் ரேணுதாசு
மற்றப்பா
ம்
ரேணுகாண்டு அவர் ரெண்டு பேரும் லண்டனில் இருக்கணும்.
ஆ ஆ
அவன் அப்பா தான் இவன் மூத்த மகன்.
ஆ ஆ ஆ
அவர் சின்ன வயதிலேயே அவர் தவறிட்டார். அப்போ அந்த ரெண்டு பேரையும் இவ தான் பொறுப்படுத்து அம்மா அப்பான்ற ஒரு ஸ்தானத்தில் வச்சு வளர்த்தெடுத்தவர்.
ஆ ஆ
ஓ இவோடான் இருந்து வளர்ந்தவே, பெருசாக மட்டும் வளர்ந்தவே. வந்த பிறகுதான் வெளிநாட்டு போனேன். இப்போ அவ தான் இவரை இவ பார்த்து கொண்டு இருக்கிறான். ஆனால் இங்கே பேத்தியோட இருக்கிறான்.
ஆ ஆ <laughs>
பேத்தி வேலை கவனமாக இப்போ பார்த்தீங்களா, இவ்வளோ கவனமாக சாப்பாடெல்லாம் ஊட்டி ஆள் வச்சிருக்கு.
ம் சாப்பாடெல்லாம் செய்து உடுப்பெல்லாம் மாற்றி.
ஓ இவற்ற மகள் தான் அது மயூரி என்று.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஓ இவர் தான் கடைசி மகன், செல்ல மகன்.
ஆ ஆ
இப்போ இவரை அடிக்கடி கேட்குற முதல் நாம் இவர் கொஞ்சம் நாள் வேற இல்லையோ?
ரெண்டு பிள்ளையா?
ஓ இல்லை இல்லை, இவருக்கு
பிள்ளைகள் ரெண்டா?
மூணு
மூன்று பேர். மூன்று பேர், மூணு பொடியங்கள்.
3 பேர். ஆ ஆ
மூத்தவர் தான் என் நண்பன் தகப்பன்.
ஆ
மற்றவர் பாலன் என்று அவரோட கொஞ்சம் காலம் இருந்து ஓய்வார்.
ஆ ஆ
இப்போ அங்கே போகிறதுக்கு தான் சண்டை பிடிச்சோன்னு இருக்கிறான். கேட்குறதா நான் அங்கே போய் ஒன்றும் செய்யல, அது இங்கே இருந்தால் தான் இவன் பேரை பிள்ளைய பார்ப்பேன். நம்முடைய வச்சு ஆளை இந்த அளவுக்கு வச்சு பார்க்கணும் இல்லோ.
ம் ம் ம்
அப்போ ஆள் இடக்கடை அங்கே போ நிற்கும் சும்மா. அவருடைய பாசம் தானே.
ம்
அப்போ இவரோட இப்போ கடைசி பிள்ளையோட மாட்டி இருக்கிறான், வந்து இருக்கிறான். இப்போ 103வது பிறந்தா கொண்டாட போகிறாங்களுக்கு ஏன்னா சின்ன
ஓ
நாங்களும்
மாச்சின்னா ஊர் முழுக்க தெரியும். எங்கள்கிட்ட பிறந்த நாளுக்கு வரட்டும்,
நாங்கள் பிறந்த நாளுக்கு வாரதாண்டு வேளுங்க.
ஓ என்ன புரியாது அதை தர வேணும்.
நாங்களும் பாரத பிறந்த நாளுக்கு பின் ஆ வரத்தான் போகணுமே.
நீங்கள் உங்களுடைய ஆக்கள் எல்லாரையும் கூட்டிட்டு
ஆ எல்லாரையும் கூட்டிட்டு வர்றேன்.
அவற்றை ஆக்கலண்டா சின்னாவும் முருகனும் தான் வருவோம்.
எனக்கு
நாங்கள் சின்ன முருகன் தான் வருவோம்.
ஓ ஆ நீங்கள்
வருவோம் வருவோம் பாரம் என்ன யாழ்ப்பாணத்தில் தானே.
கட்டாயம் வரணும்.
ஆ இது கரைச்சல் தான் இது.
ஸோ கட்டாயம் வரணுமா? சரி.
நீங்கள் யாழ்ப்பாணம் வேண்டுமே தெரியாம எனக்கு வேண்டாம் என்ன வேண்டும்.
உங்கான் இருக்கிறான் கண்ணால காணையிலன்னு யோசிக்கல.
ஓ ஓ
ம்.
இது குயிடெக்ஸ் எல்லாம் அடிச்சு விட்டது.
இதார் உங்களுக்கு இந்த இதெல்லாம் அடிச்சு விட்டது?
இந்த புள்ள அந்த புள்ள பூட்ட புள்ள.
பூட்ட புள்ளையே. ஆ ம்.
வடிவா இருக்குது.
எங்கண்ட வடிவழகி வடிவழகி அடிச்சிருக்கிறா.
<laughs> ம்.
ம். பார்த்தீங்களா, வடிவாக தான் இருக்கு. என்ன சூப்பராக இருக்கு.
ம்
ம்.
ம். அப்போ இதுக்கும் பூசி விடலாமே.
ஓ
சொண்டுக்கும் பூஜா சொல்லுங்க பட்டையில பூசி விடுவாள். ஓ ஆ ஏன் இந்த கண்ணுக்கெல்லாம் மையாடிச்சு?
வேண்டாம், அது நான் விடன் வேண்டாம், வேண்டாம்.
வேண்டாம்,
இது மற்ற
அது வேண்டாம்.
தேவை இல்லாத நாகரிகம் செய்யக்கூடாது.
ஆ தேவையில்லை நாரி. ஆ
வயதுக்கு தக்க மாதிரி நடக்கணும்.
ஆ விளங்குதா?
வயதுக்கு மாதிரி நடக்கும். அதுதான் இதை விளங்கி கொள்ளணும் எல்லாரும்
மற்ற
ம், ம்.
மக்களும். ஓ
மற்ற லோட்டி வந்து என்ன?
லோட்டி பண்ணணும். அதுதான் இது பேர புள்ள பூட்ட புள்ளையுடைய ஆசைக்கு அடிச்சு வச்சுக்கிறீங்களா என்ன?
ம், ம்.
ஆ அவள் நெடுக போட்டாள்.
ஆ ம் அடிச்சு விடுவாள்.
ம்.
அப்பப்போ சந்தோஷம் தானே. பூட்ட புள்ள இருக்கு, பேர பிள்ளைகள் பார்க்கணும், சந்தோஷமா இருப்பீர்கள் தானே. பாலெண்ணெய் அங்கே தனியாக வெளில இருக்கிறது.
எங்க
பாலெண்ணெயோட
எங்க அங்கே
பாலெண்ணெயோ தனியாக தானே. இதண்டா பாருங்க கலகலப்பா எல்லாம் கதைக்கணும்.
நான் தான் கண்டு வரேன்.
ஆ இது மேலும் வந்துடுச்சு.
அதான் குளிக்காம வச்சிருக்கிறேன்.
அங்கே நான் இருந்ததா இருப்பேன்.
அதான் குளிக்காம வச்சிருக்கேன்.
குளிக்க குளிப்பு.
ஆ சொல்லுங்க. ஒரே ஒரே குளிப்பான்னு
ஓ
நான் இருந்ததா இருப்பேன்.
சொல்லுங்க.
ஒரே குளிக்கிற நீங்களே குளிருக்க குளிக்க கூடாது.
ஓ
குளிர் இல்லோ
சுடு தண்ணி தான் நடுவே குடிக்கிறேன்.
நடுவே குளிக்கிற ஒரு நாள் குளிப்பு தான். இந்த வெள்ளத்துக்கே துப்புரவு துப்புரவுண்டு குளிக்காம குளிக்கக்கூடாது.
ஒவ்வொரு
கண் சும்மா மூங்கால கழுவணும், ஈரச்சீரியால் அப்படி துடைச்சி விட்டா காணும்.
சுடு தண்ணி தான் நடுவே குடிக்கிறேன்.
ஆ கவனம், குளிக்கக்கூடாது. குளிர் இல்லோ இப்போ. ம். இப்போ இந்த வெள்ளி திங்கள் ஞாயிறு ரெண்டு குளிக்கிறது.
ஆ
ஆ
நாங்கள் அம்மாட பிறந்த நாள வந்து 7 மணினால் டெலிகாஸ்ட் பண்ணுவோமா?
மற்றவெல்லாம் சாப்பிடாது.
ஓ
வடிவா வருது.
திங்கள் ஞாயிறு வெள்ளியெல்லாம் மற்றவங்க கொடுக்கலாது.
மத்தியானம் சாப்பிட்றேன் மாறி தான் கொடுக்கணும்.
ஆ, ஆ.
மாறி சொல்லித்தான் கொடுக்கணும்.
கிழமையை மாறி சொல்லணும்.
ஆள் முட்டையடா சாப்பிடும்.
முட்டை சாப்பிடும்.
எல்லாம் கிழமை மாறி சொல்லணும்.
ம் அவக்கு.
ம், ம்.
ம் அப்போ சரி, வேற என்ன?
வேறு என்ன?
ம்.
அவரையும் போட்டு கொடுக்குறோம்.
அவரை எடுத்தாச்சு.
அவரை எடுத்தாச்சு.
மகனையும் எடுத்தாச்சு.
நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்துட்ட போட்டோ என்னட்ட கிடக்கு, என் போன்ல கிடக்கு.
ஆ
ரெண்டு பேரும் முதல் எடுத்துறாங்களே. ஓ பாலண்ணையோட இவரோட எல்லாம் சேர்ந்து எடுத்த போட்டோ வச்சுக்கிறேன்.
ஆ
ஓ
ம்.
எங்க பாருங்க.
சோடா உங்களுக்கு விடுங்க.
ஏ சோடா ஒன்று கேட்குறேன். ரைட்.
எங்களுக்கு ஒன்றும் வேண்டாம்.
அம்மாவை சந்திச்சது சந்தோஷம்.
நாங்கள் நிறைய நாள் ஆசை இருக்கா நான் போட்டு எடுக்கணும்னு இன்றைக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சது.
நிறைய நாள் எங்களுக்கு ஆசை வந்து எடுக்கணும் எடுக்கணுமெண்டு. ம். ம்.
ராஜா
சந்தர்ப்பத்தை வழங்கின எங்கள்ட கடவுளுக்கும் நாங்கள் நன்றியை சொல்லிக்கொண்டு
ம். ம்.
ராஜாவுக்கு சொல்லிவிடுங்கோ.
ராஜா ராஜா சொல்லிட்டான்.
ஆ சரி.
உங்களுடைய ஆட்சி சரியாக வயதா போச்சு, சரியான கேவலமாக இருக்கிறார்.
ம். <laughs> ஆ.
பிச்சலோட இருக்கிறார்.
ம்.
பிச்சலன் தானாம் பற்றி பார்க்கிறான்.
ம்.
தனக்கு என்ன உங்கள் அவையான் தலை அனுப்பி வரட்டாம் வரட்டாம், பிறந்த நாளுக்கு வரட்டாம்
ஆ. ஆ. யாரு இப்போ பேர் என்ன அது ராஜாண்டா?
ரேணுதாஸ் டாசான்னு தான் சொல்கிறேன்.
என்று
ரேணுதாஸ் வந்துட்டு ரேணுகா பேத்தி
ஆ.
23ஆம் தேதி.
அவ தான் அனுப்புறத சும்மா இப்போ சொல்கிறோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
அவ தான் அனுப்பி பார்க்கணும்.
ம் ம்.
ஏன் ராஜா வர மாட்டானே?
வருவாரா?
அவன் வந்தவன் தானே, இப்போ வந்தவன், இப்போ வந்தல்ல போனவன், இப்போ வந்தல்லே போனவன் டாசா.
ஓ ஓ
ஓ, இனி அடுத்த வருஷம் வருவான்.
கட்டாயமாக வரணும் சொல்லு
ம்.
ஆ சரி,
சரி.
அனுப்ப சொல்லுவாங்க.
அனுப்புறதானே இங்கே இனி வேண்டாம், இங்கே அனுப்புவது தானே, இங்கே அவைக்கு அனுப்பி விடுவா தானே. காசு மயிலுடைய தனக்கு கையில் வேணும்.
என்னட்ட காசு வேணும்.
டீ
நானே தான் சாப்பிட்டு
சோறு சாப்பிட்றோம்
கொஞ்சம் குடியுங்கோ.
சுடும்.
<laughs>
என்ன தெரியும், நான் வீடியோ போடுவேன், கணவர் வந்தால் நீங்களால் பார்க்க வேணும். அம்மாவை அம்மாவுக்கு ஃபேன்ஸ் கூட போகிறாங்க.
ராஜா பாபாவும் வருவம் கட்டாயம்னு சொன்னால் தான் நான் பிறந்த நாள் கடுக்கிறது இருக்குது.
சரி கதை
எப்படி இருக்கு வச்சு
ராசாவும் பாபாவும் மாறண்டு உறுதிமொழி தந்தா தானே பிறந்தாள் கொண்டாடுறது, அல்லாட்டி வேண்டாமா.
எல்லாரும் சரிடா.
இல்லாட்டி கணக்கு இல்லை.
பேருந்து என்ன போகணும்?
நாங்கள் ஒன்றும் சொல்லி கொடுக்கல, தானா தான் சொன்னோம். ம்,
பேருந்து கிடாய் அங்கே காண போகிறாங்களே என்ன சேர்ந்து.
அது சரிதானோ.
ஆ
ம், நியாயம்தான்,
நல்லா கதைக்கிறாங்க என்ன?
பிரச்சனை இல்லை. அவன் இன்றைய தான் என்ன யாரண்டு இல்லை டக்குன்னு முருகன் கூப்பிடுவோம்.
ஆ
இன்றைய கொஞ்சம்
பழைய வரலாறுகள் எல்லாம் சொல்லுவேன்.
சொல்லுவா.
வர்றோ.
ஆ
எல்லாம் நல்ல ஞாபகம்.
குணம் இருந்தால் காணும்,
ஆ ஆ என்ன கேட்ட, என்ன கேட்டீங்கள், என்ன கேட்டீங்கள்?
உணவு இருந்தா
குணம் இருந்தால் காணும்.
இவரை தெரியுது உங்களுக்கு?
தெரியல ஆரஞ்சு
ஆ ரெண்டாவது இல்லை, அங்கே வேலை செய்கிற முடியும் யாழ்ப்பாணத்தில். ம், கூட்டிகிட்டு வந்து நான் சின்ன சின்ன.
சின்ன சொல்லுங்க.
என்ன
ஓ, எங்களோட டியூட்டி படுக்கிற சின்ன
என்னடா?
படம் எடுக்கிறதுக்கு வர சின்ன.
ஆ ஆ
ம்,
வடிவா இருக்கிறா படப்படுக்கலாம்.
சொல்லியிருக்க நல்ல வழியா ராஜா
படம் கண்டோன்னா வடிவா இருப்பது.
ம்.
கொஞ்சம்.
கண்ணாடி இல்லை, கண்ணாடி இல்லாத தான் பேப்பர் வாசிப்பு.
ஆ
இப்போ புரிஞ்சுது, கண்ணாடி இல்லாமல் வாசிப்பீங்களோ? ஆ, பேந்தனது கண்ணாடி, பேந்தேன் கண்ணாடி.
ஓ ஓ
சன்கிளாஸ் வாங்கி தருவா? சன்கிளாஸ் இந்த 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 இதை போடுங்களேன்.
இதான் நிற்கிறேன்.
எப்படி இருக்குது?
சூப்பராக இருக்கு.
அவ கண்ணாடி எது இல்லையோ, அவ போட்டோக்கு அந்த எலிவேட்ஸ் மகாராணி மாதிரி தான் பெரிய நினைப்பு எடுவேன்.
கண்ணாடி என்ன இது செய்து கொடுத்ததா? ரீட் பண்ணுறதுக்கு ரீடிங் கிளாஸ்.
ரீடிங் இல்லை, அவக்கு தேவையில்லை ரீடிங் கிளாஸ். அவ பாப்பாவ சும்மா அப்பா சொல்றா.
ஆ ஆ.
சும்மா ஒரே கண்ணாடி கண்ணாடி அக்கா
ஆசைக்காக.
ஆ
கொடுத்து விட்டான்னு.
ஆ ஆ ஆ.
கண்ணாடினா கண்ணாடி எத்தனை நம்பர் வேண்டணும்னு சொல்லுவா.
ஆ.
என்ன நம்பர்?
என்ன நம்பர் கண்ணாடி?
கண்ணாடி என்ன நம்பர்? கண்ணாடி என்ன நம்பர் உங்கள்ட்ட?
என்ன நம்பர் விளங்கல அவைக்கு.
அயத்து போனா
இல்லை இல்லை, என்ன நம்பர்னு கேட்டா விளங்கு.
என்ன நம்பர்?
எனக்கோ
ஓ
என்னன்னு
கண்ணாடி என்ன நம்பர்?
கண்ணாடி உங்களோட என்ன நம்பர் வேண்டதுக்கு? ஆ,
ஜோசிங்க, ஜோசிச்சு சொல்லு.
கண்ணாடி எத்தனை நம்பர் வாங்குறது?
வவாக்கு சொல்லிவிடுவோம், மிரேக வாங்கிட்டு சொல்லி நம்பரை சொல்லுங்க.
உனக்கு தெரியாது, நான் எப்படி போனேன்?
இது பண்ணீங்களோ?
அன்னைக்கு சமையலுக்கு சொன்னவன் என்ன நம்பருக்குள்ள மூன்று
ஆ
ஆ
12 இல்ல 13 சொல்லுங்க.
ஆ.
12 இல்ல 13 சொன்னீங்களா மண்டைக்கு?
ஓ ஓ 12 11 வந்தது.
ஆ 11 இல்ல வேண்டாம், நீங்களே சரி விடு.
11 இல்ல 12 நானே மாற சொல்லி போட்டேன்.
11 இல்ல 12 வாங்கண்டா.
ஓ
சரி, அவ சொல்லி விடுவோமா? லண்டன்ல இருந்து கொண்டு வர சொல்லுவோம்.
ஓ
லண்டன்ல இருந்து கொண்டு வர சொல்லுவோமோ?
ஓ
ஆ ரைட்.
நான் எடுக்கல,
இது ஓ
இளைஞர் எடுக்கலதான்.
எடுக்கிறாங்க.
ஓ எடுக்கலாம். ஆறு ஆறு ஆறு
பாரன்
பாரன்
இப்போ
இப்ப வந்து நாங்க
யார்கிட்ட சொல்லுங்க.
ஆர் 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 இது
பாரன் பாரன்
எத்தனையாவது பையன்? உங்கள்கிட்ட முடியும் தானே?
எந்த வழியம் தானடா
எனக்கு தெரியாதா கொண்டு
எத்தனை
பாரன் தான் என்ன?
ஓ பாரந்தான் பாரந்தான்.
அம்மாவுக்கு பழம் கொண்டு வந்திருக்கிறா.
பணம் அவர் விரைக்க கொண்டாடுறேன்னு இருப்போம்.
ம் ம் ம். அப்போ ரெண்டு பேரை பார்த்துட்டோம்.
ஓ ரெண்டு மகன்களையும் பார்த்தா ரெண்டு.
ரெண்டு மகன்களையும் கண்டாச்சு. வாரிசுகள்.
அங்காலே மஞ்சால இருங்க ரெண்டு பேரும்.
வாங்க இதில் ரெண்டு பேரும்.
அங்கதானே.
ரெண்டு பேர் ஐயா அம்மாண்ட மக்கள் சேர்ந்துருக்கணும்.
அம்மா என்ன எப்போ பிறந்த நாள்?
ம்
எப்போ பிறந்த நாள்?
ஆ
எப்போ பிறந்த நாள்?
23ஆம் தேதி.
23ஆம் தேதி. ஆ, என்ன செய்வோம்? என்ன செய்யலாம்?
என்ன செய்கிற செய்யுங்க. என்ன என்ன
காசு வேணுமே. காசுக்கு என்ன
காது பவானி போடானே.
அனுப்பாடு அனுப்பினா செய்ய போகிறது.
ம்
ஏன் டாசா?
காசு அனுப்ப மாட்டானே.
அவன்ல நம்பிக்கை இல்லை.
காசு
டாசா இருப்பானே,
அனுப்பான
அனுப்ப மாட்டான். அனுப்புவான் தானே, அவன் அனுப்புவான்.
அப்ப என்ன விட்டு போட்டு விட்டு விட்டு போட்டு
இது காணாது.
இது உண்மையா சொல்லுங்க, ரெண்டு பேரும் நீங்கள் தானே?
இதை எவ்வளோ வைக்கலாம்?
ஓய்,
ரெண்டு நீங்கள் தானே? ரெண்டு பேரும் சார மாதிரி கிடக்குது.
இதை எவ்வளோ வைக்கலாம்?
ஓ
எவ்வளோ வைக்கலாம்?
நாங்களும் பசியாக நிற்கிறாங்க தான் கிடக்கு.
ம், இது பவன் இல்லை. இது பவனே. இது ஆ பவன். அது பவன் இல்லை. அது
அதுதான் பவன், இது பவன், இதுதான் பவன்.
யார் வந்தது?
இது
யார் வந்தது?
பவானி.
எப்போ? ஆ, ஏன் சொல்லலையேப்பா?
என்ன சொல்றது?
ஏ
எங்க போறாய்?
சரி, அப்போ செய்வோமே என்ன?
திரும்ப முறுக்கு ஆசீர்வாதமா தாங்க.
திரும்ப திரும்ப அம்மாடே அம்மாடே அம்மாடே.
அம்மாடே அம்மாடே
ரைட் ரைட், சரி ஓகேண்ணா. அவன் ஆசீர்வாதம் நெடுது இருக்குன்னு தானே.
இது அம்மா கண்டது நிறைய நாள் சந்தோஷம். கிட்டத்தட்ட 103 வயசாக போகுது.
103
இப்படி ஒரு வயதான ஒரு ஆளை நான் இன்றைக்கு தான் முதல்ல பார்க்குறேன். அது எங்களோட முருகனையா தான் கூட்டி வந்தது காட்டினது. 103வது வயசு டிசம்பர் மாதம் 23ஆம் தேதி நாங்கள் சில நேரம் வருவோம்.
டிசம்பர் 23ஆம் தேதி.
வந்து அம்மா பார்த்து அம்மாவை விஷ் பண்ணிட்டு போவோம். நல்ல அம்மா நல்லா கதைக்கிறாங்க, நல்லா இருக்கிறாங்க, ஹெல்த்தியாக இருக்கிறாங்க. இங்கே இருக்கிற ஆக்கெல்லாம் படியாக கவனிச்சு கொள்றோம். இங்கே ஒரு அக்கா இருக்கிறாங்க, அவங்க தான் சாப்பாடுலாம் செஞ்சு கொடுக்குறது அம்மா.
ராஜா அவரை கூலி கொண்டு வரணும் நீங்கள் கட்டாயமாக வரணும்.
ஆ ரைட் ரைட் ரைட். ஓ ஓ
ஓ
இப்ப லண்டனுக்கு போக போறேன் நீங்க.
கூட்டிட்டு
இப்ப கூட்டிட்டு வர
கூட்டிட்டு
லண்டன்ல போய் தான் கூட்டிட்டு வருவார் இப்ப சின்ன அவர்.
ஆ யாரும்
ம். அடிக்கடி ஆள் நல்லா துப்புரவாக இருப்பாங்களாம். மற்றது அந்த மச்சம் அதெல்லாம் அந்த கிழமை நாளெல்லாம் பார்த்து தான் சாப்பிடுவாங்க.
மச்சம் சாப்பிட மாட்டோம், கிழமை நாளோட.
மற்றது நல்ல அறிவுரை சொல்கிறவங்க, வயதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும்னு சொல்லி.
எங்களுடைய ஆக்கள் எல்லாரும் லண்டனில் இருக்கிறோம் தானே, எல்லாருக்கும் சொல்லி விட சொல்லு.
ஆ ஆ ஆ சரி சரி, எல்லாரையும் கூப்பிடுவோம்.
ஓ யாரும் வர விரும்புகிறேன்.
எல்லாரும் வரலாம், வரக்கூடிய ஆட்கள் எல்லாரும் வரட்டாம். ம் ம் சரி, யூடியூப்பை யாரும் பார்த்து வருவாங்க, தேடி தேடி கவனம்.
ஓ, இப்ப தேடி வர போறாங்க யூடியூப் மேன்.
ம்
எனக்கு என்ன மனோனும் இருக்குது எல்லாமே எனக்கு இந்தியாவில் எல்லாம் பார்க்குங்கள்.
ம் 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 அதானே.
இந்தியா இருக்கிறாள், கடன் இருக்கிறாள், எனக்கு என்ன கூட.
ரைட், பேருந்து என்ன மகன் பேர பிள்ளைகள் மருமகள் எல்லாம் பார்க்கணும் தானே. பேருந்து என்ன?
ஓ வேந்தன் வேந்தன் ஓ
பேருந்து என்ன குறை? குட்,
நாங்கள் அப்போ போட்டு வாரோம்.
நாங்க போட்டுட்டே.
ஓ ஓ எந்த ஒரு சாதனம் இருந்தாலும் சின்னக்கா இல்லை.
ஆ ம்
மருமோனன் தானே மோனன் தானே பேர
ம் ம்
இவ மயூரி மயூரி பேசுற இல்லையே? பேசுறதாம் மயூரி பேசுறதாம் உங்களை பேசுற இல்லையே?
ஆ
மயூரி பேசுறதே.
ஒரு தரம் என்ன தினக்கிறேன் இல்லை, மதுரையிலையும் தினக்கிறேன் இல்லை, தினக்கிறேன் இல்லை.
ஆ சரி, அதான் சந்தோஷமா இருங்க, சந்தோஷமா இருக்கலாம், பிரச்சனை இல்லை.
சரி.
ஆ கரண் என்றால்
ஓ ஆ சு பேருந்தன் கரனுக்கும் சர்டிஃபிகேட்.
வாரன் வாரன் எல்லாருக்கும் சரிங்க.
சரி, அப்போ நான் போட்டு வாரோம். என்ன பிறந்த நாளுக்கு வாரோம்.
கட்டாயம் அதோடு
ம் ம் சரி, கட்டாயம் வாரேன்.
கடவுளே.
பொய் சொல்லி போட்டு போகக்கூடாது.
இல்லை இல்லை, நான் கட்டாயம் வருவேன்.
சரி
கட்டாயம் வந்து ஏனென்றால் நான் வாராண்டு மீறி பெறுவது தெரியாது.
சரி, ஓகே. ம் சரி, கட்டாயம் வருவேன்.
ஜி இன்னும் எத்தனை வரையும் விருப்பாண்ட சொன்னீங்களே, எனக்கு சொன்ன ஞாபகம் கிடக்கு.
ஓ
ம்
எத்தனை அது பிறந்த நாள் கேளுங்க.
அது சொல்லிட்டாவே இப்ப எல்லாம்.
கையில் எண்ணி காட்டுவா.
எத்தனையாவது பிறந்த நாளப்பா?
இதோ 103வது.
ஓ
இல்ல 100.
100ன்றாங்க.
ஆ
மயிர் சொல்லு 100ஆம்,
90
மயிறு சொல்லுது 100ஆம்.
23 ஆண்டு பார்த்தாப்போம்.
ஆ கணக்க பாருங்க நீங்கள்.
23 ஆண்டுன்னா
23, 33, 41, 51, 61, 71, 87, 93, 103, 113.
என்ன கணக்கு? அது அப்ப 103 தான்.
ஆ
இவைக்கு கணக்கு தெரியா, படிச்சும் தெரியுது இல்லை.
கணக்கு தெரியும்.
சரி, சந்தோஷம். என்ன
நல்ல சந்தோஷம்.
ம்
நல்ல சந்தோஷம். ஓகே,
ராஜன் வந்ததற்கு தெரியாது. எந்த மனம் கொஞ்சம் வேதனைப்படும்.
வேதனை இடம் பாபா வருமான்னு தெரியும். என்ன ராசனை தான் இழுத்தெடுக்கணும்.
பாபா வருவார்.
ம்
ராஜன் தான் எடுக்கணும்.
ம்
அப்படி அதை நம்பி ரெண்டு பேரும் என்ன ரெண்டு போட்டோ எடுக்க அது சேர்ந்து அங்கே காண போகணும்.
ஓ அது சரியோ, அது உண்மைதான்.
ஆ
ம் வருவாங்க.
ஓ
இப்போ வந்தெல்லாம் அவன் எடுத்துக்கிறதுக்கு தானே போனேன். வேணே
அவனுங்க ஓ வந்தாலும் ரெண்டாலும்
ஓடிட்டான் வந்த உடனே.
ஓ
ம் சரி, வர சொல்லுவோம் என்ன.
கட்டாயமாக எடுக்கணும்.
சரி
ம் போயிட்டு வாரோம்.
ஆ போயிட்டாங்க
சரி.
ம்.
போயிட்டாங்க.
ம்.
சரி.